வணக்கம் நேயர்களே, இன்று Petrodollar agreement தொடர்பாக பேச இருக்கின்றோம். இந்த வாரம் முழுமைக்கும் ஒரு மிகப்பெரிய விமர்சனத்திற்கும் கரு பல்வேறுபட்ட கருத்துகளுக்கும் கருத்துகளும் உலாவிக் கொண்டிருக்கின்றது. இது தொடர்பான ஒரு சரியான பார்வை அல்லது இது ஏன் முக்கியமாக இன்று இருக்கின்றது என்பது பற்றி என்பது பற்றி பேசுவதற்காக உங்கள் எல்லோரும் நீங்கள் எல்லோரும் அறிந்த அரசியல் ஆய்வாளர் அருள் அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கிறார். வணக்கம் அருள்.
வணக்கம் தம்பி.
Petrodollar agreement, முதல்ல இந்த Petrodollar அக்ரிமெண்ட்ன்றது என்ன என்றதுலேருந்து பார்க்கலாமா?
நிச்சயமாக Petrodollar agreement என்பது கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டைய இஸ்ரேல் மற்றும் பலஸ்தீன நேச நாடுகள் யுத்தத்துக்கு பின்னர் இஸ்ரேல் வெற்றிகரமாக எகிப்தையும் மற்றும் சில நாடுகளையும் அமெரிக்காவின் துணையுடன் தனது பக்கம் எடுத்துக்கொண்டது. அதன் நீட்சியாக சவுதியோடு அமெரிக்கா ஒரு ஒப்பந்தத்திற்கு வருகிறது. அந்த ஒப்பந்தத்தின் பேர் Petrodollar agreement. அந்த ஒப்பந்தத்தின் சாராம்சம் என்னவென்றால், அமெரிக்கா சவுதியின் பாதுகாப்பை கவனித்துக் கொள்ளும், அதற்கு மாற்றாக அல்லது ஈடாக சவுதி தனது வர்த்தகத்தை, மசகெண்ணெய் வர்த்தகத்தை டொலர் என்ற அமெரிக்க நாணயத்தில் தான் செய்து கொள்ள வேண்டும். மசகெண்ணெய் ஏற்றுமதியை மசகெண்ணெய் ஏற்றுமதியை செய்யும் போது அதனை அதன் நாணயமாக டொலரை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதனை சவுதி அரேபியா ஏற்றுக்கொண்டதனால் டொலர் என்ற நாணயத்தின் தேவை உலகளாவிய அளவில் அதிகரித்தது. ஒபெக் நாடுகளின் அறிவிக்கப்படாத தலைவராக சவுதி இருந்து வந்ததால் மற்ற ஒபெக் நாடுகளும் எண்ணெய் ஏற்றுமதி நாடுகளும் அமெரிக்க நாணயத்தை தங்களுடைய ஏற்றுமதி வர்த்தக நாணயமாக ஏற்றுக்கொண்டன. இதனால் டொலருக்கான தேவை அதிகரித்தது. இந்த தேவை அதிகரிப்பை புரிந்து கொண்ட அமெரிக்க அரசு டொலர் நோட்டுகளை அச்சிட்டு வெளியிட்டது. இந்த அச்சிட்ட நோட்டுகளை சர்வதேச அரசுகள் தங்களுடைய வெளிநாட்டு செலவணியாக, முன்பு எதுவிதம் மத்திய வங்கிகளில் தங்க பாளங்களை சேமித்து வைத்ததோ அதுபோல டாலர் நோட்டு கட்டுக்களை சேமிக்க தொடங்கினார்கள். இதனூடாக சவுதியின் பாதுகாவலனாக அமெரிக்காவும் உலகின் வர்த்தக சாம்ராஜ்யத்தை அல்லது உலகின் மிகப்பெரியமான மிகப்பெரிய வர்த்தகமான எண்ணெய் வர்த்தகத்தை கட்டுப்படுத்துவதன் ஊடாக உலகின் வர்த்தகத்தையே கட்டுப்படுத்தும் ராசாவாக அமெரிக்காவும் மாற முடிந்தது.
இந்த அக்ரிமெண்ட் இப்போது முடிவுக்கு வந்திருக்கு அல்லது காலாவதியாக இருக்கு. இல்லாவிட்டால் அந்த அக்ரிமெண்ட் மீண்டும் இந்த அக் ஒப்பந்தம் கைச்சா நீடிக்கப்பட்டிருக்கு நீடிக்கப்படவில்லை என்று சொல்லினோம். ஒன்று ஒன்று வந்து இது முடிவுக்கு அதாவது இந்த அக்ரிமெண்ட்டை காலம் முடிவடைஞ்சிட்டுது, இதை திருப்பி ரினியூ பண்ண படையில்லைன்னு சொல்லி சொல்லப்படுது.
சிலர் இதனை இல்லை, இது அந்த அக்ரிமெண்ட் மீண்டும் செய்யப்படாவிட்டாலும் அது வெளியீடாகத்தான் இருக்கின்றது, அது இன்னும் நடைமுறையில் தான் இருக்கின்றது என்று சொல்லினோம். இதுல என்ன நடந்திருக்கு உண்மையா இப்போதைக்கு?
இந்த ஒப்பந்தம் எட்டு ஆறு ஆயிரத்தி எழுபத்தி நாலில் செய்து கொள்ளப்பட்டது. எழுபத்தைந்து ஆண்டுகள் இதன் காலம் என்று பேசிக்கொள்ளப்பட்டது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு.
ஆயிரத்தி எழு எழுபத்தி நாலிலிருந்து எழுபத்தைந்து ஆண்டுகள். உண்மையில் இப்போது ஐம்பது ஆண்டுகள் தான் முடிந்துவிட்டது. ஆனால் சவுதி அரசு உத்தியோகபூர்வமாக இதனை நாங்கள் நீட்டிக்கப் போவதில்லை என்று அறிவித்துள்ளது. இதற்கு முக்கியமான காரணமாக சவுதியின் எண்ணெய் கிணறுகள் சீனா அல்லது சீனாவின் நட்பு நாடான ஈரானின் பின்னணியோடு ஹவுத்தி வீரர்களால், ஹவுத்தி போராளிகளால் ரெண்டாயிரத்தி பதினைந்தில் தாக்கப்பட்டது. அமெரிக்கா வழங்கிய பெட்ரியோட்டிக் ஏவுகணைகள் ஹவுத்தி படைகளின் தாக்குதலின் வீரியத்தை குறைத்தது. ஆனாலும் இந்த மிரட்டல் ஊடாகவும் எண்ணெய் கிணறுகளுக்கு ஏற்படுத்தப்பட்ட நாசத்தின் ஊடாகவும் மேலும் அந்த பிராந்தியத்தில் மீண்டும் வலுவடைந்துள்ள பலஸ்தீன மக்களின் விடுதலை போராட்டத்துக்கு சவுதியில் காணப்படும் ஆதரவு காரணமாகவும் சவுதி தனது பக்கத்தை, அதாவது அமெரிக்காவின் நேச சக்தி என்ற பக்கத்தில் இருந்து ரஷ்யா, சீனா, ஈரான் முகாமுக்கு மாற அல்லது அதன் பக்கம் மாறினால் தனது தனது வாழ்வு இலகுவாக இருக்கும் என்பதற்காக ஒரு கட்சி மாற்றத்தில் முனைந்துள்ளது என்றும் சொல்லலாம்.
ஆனால் இதில் சொல்லப்படுகின்றது அந்த அக்ரிமெண்ட்டை நீடிக்காவிட்டாலும் இன்று இருக்கின்ற அரசியல் சூழ்நிலைகள் அல்லது நீங்கள் சொல்ல நீங்கள் சொன்னது போன்ற அரசு மக்கள் மக்களுக்கு பலஸ்தீனம் தொடர்பான வந்திருக்கின்ற ஒரு பரிதாபம் கலந்த ஒரு ஒரு பலஸ்தீன மக்களுக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாடு என்பது இந்த ஒப்பந்தத்தை நீடிக்க அவர்கள் விரும்பவில்லை. ஆனால் சொல் அப்படி நீடிக்க வெளிப்பட் ஒப்பந்தத்தை செய்து கொள்ளாமலே அந்த ஒப்பந்தத்தை கேரி ஃபார்வர்ட் பண்ண போகின்றார்கள் என்ற ஒரு பார்வையும் இருக்கின்றது. அதாவது அமெரிக்க சார்பில் இருந்து சவுதி தங்களை விடுவித்துக் கொள்ளாது என்ற ஒரு பார்வை முன்வைக்கப்படுகின்றது. எப்படி பார்க்கின்றது?
அமெரிக்க ஊடகங்கள் மற்றும் அமெரிக்கா இது போன்ற ஒரு எதிர்பார்ப்பில் நம்பிக்கையில் இருக்கலாம். ஆனால் வந்து கொண்டிருக்கும் தரவுகள் அல்லது அந்த பிராந்தியத்தில் அல்லது சர்வதேச அளவில் எண்ணெய் வர்த்தகம் தொடர்பாக அல்லது டொலருக்கு மாற்றாக ஒரு நாணயத்தை தேடும் முயற்சி சம்பந்தமாக நடந்து வரும் சம்பவங்கள் இதனை மறுக்கின்றன. குறிப்பாக ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று தரவுகளின்படி சவுதி தனது மசகெண்ணெய் ஏற்றுமதியில் சீனாவுக்கே அதிக ஏற்றுமதியை செய்கின்றது. பிரிக்ஸ் கூட்டமைப்பு ஒரு பொது நாணயத்தை உருவாக்க முயற்சிக்கின்றது.
மேலும் பைடன் காலங்காலமாக அமெரிக்க அரசுகள் செய்து வந்த எண்ணெய் சேமிப்பை கைவிட்டு விட்டார். எண்ணெய் சேமிப்பானது எண்பத்தி மூன்றில் இருந்த அளவிற்கு குறைவான அளவுக்கு சென்று விட்டது என்றும் பேசப்படுகின்றது. மேலும் இது சம்பந்தமான நெருக்கடிகள் சவுதியால் தோற்றுவிக்கப்பட்ட போது அல்லது சவுதி அணி மாறும் என்ற நிலைமை உருவாக்கப்பட்ட போது அமெரிக்க மாமன் வழக்கமாக திமிர்த்தனமாக இன்னும் ஐம்பது வருஷத்துக்குத்தான் கூடிய பட்சம் உன்னுடைய எண்ணெய் வளம் இருக்கும், ஆகவே அதனை இப்போதே விற்று விற்று தொலைத்து உனது உனது சேமிப்பை தங்கப்பாளங்களிலும் அமெரிக்க டாலருக்கும் மாற்றிக்கொள் என்று இலவச அறிவுரை வரை கூறி அவர்களுடைய சீற்றத்தை தூண்டியுள்ளார்கள். இவையெல்லாம் சேர்ந்து முக்கியமாக இப்போது பாதிப்புக்குள்ளாக்க போவது பாதிப்புக்குள்ளாக போவது அமெரிக்காவின் கடும் கடன் சாம்ராஜ்யம். கிட்டத்தட்ட நூறு நாளைக்கு ஒரு ட்ரில்லியன் என்ற அளவில் அமெரிக்கா கடன்பட்டு வருவதாக பொருளாதார அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவிக்கிறார்கள். இதனுடைய இன்னொரு பக்க விளைவாக மொஸ்கோ எஃபெக்ட் என்பதனையும் இந்த இந்த விவகாரங்களை தொடர்ந்து அவதானித்து வரும் தோழர் இதயச்சந்திரன் போன்றவர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். இந்த மொஸ்கோ எஃபெக்ட் ஆனது இந்த மொஸ்கோ பங்கு சந்தை மீது ஜி செவன் தொடுத்த தாக்குதல். ஜி செவன் மொஸ்கோ பங்கு சந்தையை பங்கு சந்தை மீது பொருளாதார தடையை அல்லது ஒரு நிராகரிப்பை பிரேரிக்க முற்பட்டு அதனூடாக ஜி செவன் நாடுகள் ஒரு ஒரு தேவையில்லாத வம்பை விலைக்கு வாங்கி கொண்டிருக்கின்றனர் என்று சொன்னால் அது மிகையாகாது.
அது இந்த முக்கியமாக இந்த உக்ரைன் போருக்கு பின்னர் ஏற்பட்ட சூழ்நிலை என்று சொல்லி புரிந்து கொள்ளலாம், அல்லது உக்ரைன் போரை சாட்டாக வைத்துக்கொண்டு இதனை செய்கின்றார்கள் என்று புரிந்து கொள்ளலாம். இன்னைக்கு தற்போது நடந்த இந்த ஜி செவன் இந்த சப்மிட் பீஸ் அக்கார்டு இப்போது நடந்த இந்த சப்மிட்டில் கூட அதாவது ரஷ்யாவை அழைக்கவில்லை, அதனால் அந்த மாநாட்டினை சீ சீனாவும் புறக்கணித்திருந்தது. நீங்கள் மொஸ்கோ எஃபெக்டை பற்றி சொல்லும் பொழுதுதான் இந்தியா தனது ரூபாய்களிலேயே மசகு எண்ணெயை வேண்டுவ வாங்குகின்றது, அதுவும் அது ரஷ்யாவிடம் வாங்குகின்றது, சைனாவும் அதற்கான முனைப்புகளில் இருக்கின்றது போன்ற விடயங்களிலும் இதற்கு கணக்கில் வரும் இல்லையா?
இவை மட்டுமல்ல, இன்னும் ஒரு விடயத்தை நாங்கள் கூர்ந்து கவனிக்க வேண்டும். இந்த உக்ரைன் மீதான ரஷ்ய தாக்குதல் என்பதற்கு மூல காரணமாக இருந்தது தொண்ணூ தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் உக்ரைன் சோவியத் யூனியனிலிருந்து பிரிந்தபோது தேசிய இனங்களின் சுய உரிமை கோட்பாட்டை பாவித்து பிரிந்தபோது செய்து கொள்ளப்பட்ட ஒப்பந்தத்தின் இரு ஷரத்துக்கள் மிக முக்கியமானது. ஒன்று செவஸ்டபோல் துறைமுகம் சம்பந்தப்பட்டது. இந்த செவஸ்டபோல் துறைமுகம் காரணமாகவே ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி மூன்று யுத்தம் கூட நடந்தது. அந்த யுத்தம் ஓட்டோமான் எம்பையர், ரஷ்யா மற்றும் இங்கிலாந்து போன்ற அணிகளுக்கிடையில் நடந்தது. அந்த யுத்தத்தில் ரஷ்யா தோற்ற போதும் கூட செவஸ்டபோல் துறைமுகத்தை காத்து கொண்டது. ஏன் அதனை காத்து கொண்டதென்றால் ரஷ்யாவின் ரெண்டு உறையாத துறைமுகங்களில் செவஸ்டபோல் முக்கியமானது. அதுபோல இந்த தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ஒப்பந்தத்தின் போது ரஷ்யா மீண்டும் மீண்டும் தனது அண்டை நாடான உக்ரைன் நேட்டோ அணியில் சேர்ந்துவிடக்கூடாது என்பதனை வேண்டி செயல்படுத்தியது. இவை இரண்டும் இப்போது மீறப்பட்டுள்ளது. இவற்றை தவிர மேலும் அண்மைய விவகாரமாக இந்த ரஷ்யா உக்ரைனை ஆக்கிரமித்த போது இந்த மேலை தேயங்களில் இருந்த ரஷ்ய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், ரஷ்யாவின் மூல மூலதனங்கள் முடக்கப்பட்டன, பொருளாதார தடைகள் விதிக்கப்பட்டன. அப் அதுவிதம் விதிக்கப்பட்ட பொருளாதார தடைகள் ஊடாக முடக்கப்பட்ட ரஷ்ய முதலீட்டிலிருந்து பெரும் வட்டியை நாங்கள் உக்ரைன் போருக்கு உக்ரைனுக்கு வழங்குவோம் என்று சொல்லி நீங்கள் குறிப்பிட்ட இந்த இந்த பீஸ் அக்கோர்ட் என்ற பெயரில் நடந்த உண்மையான சண்டை மாநாட்டில், இது சமாதான மாநாடு அல்ல, சண்டை மாநாடு. ஏனென்றால் இதில் இந்த இந்த மாநாடு உக்ரைனுக்கு இந்த பறித்து வைத்த மூலதனத்தின் வட்டி என்ற பெயரில் ஐம்பது பில்லியனை மீண்டும் உக்ரைனுக்கு வழங்குகிறது. இதனை பார்த்து கொண்ட இதனை இதனை அவதானித்த ரஷ்ய தரப்பு, புட்டின் தரப்பு சொல்கின்றது, நாங்களும் உங்கள் மூலதனத்தை பறிமுதல் செய்து வைத்துள்ளோம், நாங்களும் இதுபோல செயற்படலாம் என்று சொல்லியுள்ளார். இதுபோல இவர்கள் இப்போது செய்து வரும் எடுத்தேன் கவிழ்த்தேன் என்ற பாணியில் செய்து வரும் பொருளாதார தடைகளானது குறிப்பாக இவர்களுடைய பொருளாதாரத்தையும், அதிலும் குறிப்பாக இந்த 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 ஐரோப்பாவின் பொருளாதாரத்தை பெருமளவில் பாதித்து வருகின்றது என்றே அவதானிகள் கருதுகின்றனர்.
இதில் முக்கியமாக இந்த Petrodollar அக்ரிமெண்ட்டுக்கு பற்றி பார்க்கும் பொழுது இது என்ன விதமான தாக்கத்தை அமெரிக்க டாலருக்கு செலுத்த போகின்றது? நீங்கள் சொல்லு சொல்வதன் அடிப்படையில் இந்த Petrodollar அக்ரிமெண்ட் தொடர்பாக அல்லது டாலரின் அது முக்கியமாக மசகு எண்ணெய், இந்த க்ரூட் ஆயிலை எந்த மதிப்பில், எந்த நாணய மதிப்பில் வாங்குவது என்பது தொடர்பில் பல்வேறுபட்ட பிரச்சனைகள் இருந்திருக்கின்றது. உங்களுக்கும் தெரியும், எல்லோருக்கும் தெரிந்த விடயம். கடாபி கூட இதற்கான ஒரு முயற்சியில் ஈடுபட்டிருந்தார். கடாபி கொல்லப்படுவதற்கு, கடாபி மீது பெரும் போர் நிகழ்த்தப்படுவதற்கு அவருடைய அதிகார அதிகார துஷ்பிரயோகம் ஒரு காரணமாக இருந்திருக்கிறது. அமெரிக்காவினுடைய அமெரிக்காவினுடைய எதிர்ப்பு அல்லது அமெரிக்காவை அவர் அமெரிக்க டொலரை எதிர்க்க துணிந்ததும் ஒரு காரணமாக வெளிப்படையாக சொல்லப்படுகின்றது. பல்வேறுபட்ட விடயங்கள் இவ்வாறு சொல்லப்படுகின்றது. அவ்வாறு இந்த மசகு எண்ணெய் விவகாரம், இந்த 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 என்ன சொல்வது, இந்த ஓயில் வார் என்பது மிக பெரும் அளவில் இருந்து கொண்டிருக்கின்ற தருணத்தில் அவ்வளவு அவ்வளவு இலகுவாக அமெரிக்கா இதனை கையாளுமா அல்லது இது என்ன மாதிரியான நிலைமையை தோற்றுவிக்கப் போகின்றது?
நிச்சயமாக கடாஃபி அல்லது லிபியாவை முற்றுகையிட்டு லிபிய லிபிய நாட்டிலிருந்த உள்முரண்பாடுகளை தூண்டிவிட்டு கடாபி அவர்களை ஆட்சியிலிருந்து அகற்றியது போன்ற ஒரு முயற்சியில் அமெரிக்கா இப்போது இறங்கவே முடியாது. அதற்கு முக்கியமான காரணம், சிரியா போரோடு கிட்டத்தட்ட உலகில் இருந்த இருந்து வந்த தொண்ணூறுகளுக்கு பிறகு இருந்து வந்த அமெரிக்காவின் ஒற்றை துருவ அரசியல் என்பது முடிவுக்கு வந்துவிட்டது. மேலும் கடாஃபி தலைமையிலான லிபியா ஒரு முதலாளித்துவ கட்டுமானத்தை லிபியாவுக்கு செய்த போதும் ஒரு ஜனநாயக அரசை வழங்காமல் ஒரு அதிகாரத்துவ முதலாளித்துவம் என்ற பாதையில் சென்று கொண்டிருந்ததாலும் அதன் உட்பிரிவுகளை அல்லது பூந்து விளையாடி பிரித்தாளும் சூழ்ச்சியை பாவித்து குறிப்பாக ஒமர் முக்தாரின் பேரன் போன்ற லிபிய விடுதலைக்காக போராடியவர்களை தங்களது பக்கம் ஈட்டியதன் ஊடாகத்தான் இந்த லிபியாவை ஆக்கிரமித்து வெற்றி கொள்ளும் முயற்சியில் அமெரிக்கா அணி வெற்றி பெற்றது. ஆனால் இன்று லிபியாவை அவதானிப்பவர்கள் நிச்சயமாக சவுதியில் இருப்பவர்கள் இது போன்ற ஒரு முயற்சிக்கு துணை போக மாட்டார்கள் என்று அறுதியிட்டு சொல்லலாம். ஏனென்றால் இவ்வ இவ்வாறு ஜனநாயகத்தை நிலைநாட்டுகின்றோம் என்று சொல்லி அமெரிக்கா முற்றுகையிட்ட ஈராக் மற்றும் லிபியாவின் இன்றைய நிலைமை மிகவும் கேவலமாக அல்லது உள்ளதையும் பறித்தான் கொள்ளிக்கண்ணன் என்பது போன்ற ஒரு நிலைமையில் இருக்கின்றது. இதற்கும் மேலாக ட்ரம்ப் அவர்களுடைய வார்த்தையில் சொன்னால், நாங்கள் நட்டப்படும் யுத்தங்களை தொடர்ந்து நடத்த மாட்டோம் என்று சொல்லிக்கொண்டு வாபஸ் வாங்கிய அல்லது பின்வாங்கிய ஆப்கானிஸ்தானில் இப்போது இவர்களால் ஒரு ஒரு மத அடிப்படைவாதிகள் என்று இகழப்பட்ட தலிபான்கள் பல நீர்ப்பாசன திட்டங்களை செயல்படுத்தவும் நாட்டை வளப்படுத்தவும் தங்களுடைய கலை கலாச்சார ஸ்தானங்களை அபிவிருத்தி செய்யவும் சீரமைக்கவும் பேணவும் முயற்சிகளை செய்து வருகின்றார்கள். ஆக மொத்தத்தில் இந்த இந்த அமெரிக்காவின் போலி மனித உரிமை பிரச்சாரம் அல்லது போலி ஜனநாயக பிரச்சாரம் அல்லது சுதந்திரத்துக்காக போராடுபவர்களை பயங்கரவாதிகள் என்று அழைப்பது போன்ற பழைய தந்திரங்கள் இந்த இந்த குறிப்பாக இந்த பலஸ்தீனம் மீது இஸ்ரேல் தொடுத்து வரும் இந்த கொடுங்கோன்மை இனப்படுகொலைக்கு பின்பும் எடுபடும் என்பது நிச்சயமாக நம்ப முடியாத ஒரு விஷயம். மேலும் குறிப்பாக இந்த இந்த பொருளாதார வளர்ச்சி பட்டியல் ஒன்று ஜி செவன் நாடுகளுக்கும் மற்ற நாடுகளுக்கும் இடையே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எதிர்பார்க்கப்படும் பொருளாதார வளர்ச்சி என்று சொல்லி ஒரு அட்டவணை கூட இப்போது வந்துள்ளது.
இந்த அட்டவணை என்ன எதிர் அடிப்படையில் இந்த அட்டவணை வந்திருக்கின்றது, என்ன என்ன மாதிரியான விடயங்களை இவை முன்வைக்கின்றது?
எதிர்பார்க்கப்படும் பொருளாதார வளர்ச்சி என்பது குறிப்பாக இந்த இந்த வளர்ந்த பொருளாதாரம் வளர்ந்த அல்லது குறிப்பாக இன்று சீனா, இந்தியா போல உலகின் உற்பத்தி மையங்களாக மாறிவரும் நாடுகள் மத்தியில் மிகவும் எதிர்பார்க்கப்படும் ஒரு ஒரு பொருளாதார சுட்டன் போன்ற ஒரு விடயமாகும். இதில் முக்கியமாக ஜி செவன் நாடுகளில் இணைந்திருக்கும் யுஎஸ், ரெண்டு தசம் ஏழு வீத வளர்ச்சியையும், கனடா ஒன்று தசம் ரெண்டு வீத வளர்ச்சியையும், ஜப்பான் சைபர் தசம் ஒன்பது வீத வளர்ச்சியையும் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றோடு ஒப்பிடும்போது பெறும் என்று சொல்லப்படுகின்றது. மேலும் பிரான்ஸ், இத்தாலி, ஜெர்மனி போன்ற நாடுகள், பிரான்ஸ், இத்தாலி, ஜெர்மனி மற்றும் யூகே போன்ற நாடுகள் எதிர்க்கணிய வளர்ச்சி பெறும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. அதாவது போன வருடத்தை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றை விட இவர்களுடைய வளர்ச்சி என்பது மிகவும் குறைவாக இருக்கும் என்றே சொல்லப்படுகின்றது.
குறைவாக இருக்கும் என்று
குறைவாக இருக்கும். அதாவது இவர்கள் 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 ரஷ்யாவுக்கு சூடு போட வழிக்கிட்டு இவர்கள் தங்களுடைய பொருளாதாரத்துக்கே சூடு போட்டு கொண்டார்கள் என்பது இப்போது இவர்களது பொருளாதார வளர்ச்சி சுட்டன்களை பாவிக்கும் போது ஒரு பிறந்த குழந்தைக்கே விளங்கிவிடும் என்ற நிலைமைக்கு வந்துவிட்டது. அதுபோல பிரிக்ஸ் நாடுகளுடைய பொருளாதார வளர்ச்சி சுட்டன்களை பார்க்கும்போது இந்தியா ஆறு தசம் எட்டு, சைனா நாலு தசம் எட்டு, ஈரான் மூன்று தசம் மூன்று மற்றும் அதர் மெம்பர் ஸ்டேட்ஸ் என்று சொல்லப்படும் South America, South Africa, U A E, Saudi Arabia மற்றும் பிரிக்ஸ் அழைத்துள்ள நாடுகள் அல்லது உறுப்புரிமை நாடுகள் என்று சொல்லப்படும் மற்ற நாடுகள் மிகவும் அதிகளவிலான புள்ளி விவரத்தை வெளியிட்டுள்ளன. ஆக மொத்தத்தில் இந்த இந்த பிராந்தியத்தில் ஹவுத்திகள் தொடரும் தாக்குதல்களும், அதாவது செங்கடல் வழியை நீங்கள் பலஸ்தீனர்களை இனப்படுகொலை செய்தால் செங்கடல் ஊடாக நீங்கள் நடமாடுவதை நாங்கள் தடுப்போம் என்பதில் ஹவுத்தி போராளிகள் தோளோடு தோளாக பலஸ்தீன மக்களின் அவலத்துக்கு எதிராக ஒரு போராட போராட்ட சூழ்நிலையிலேயே தொடர்ந்து பேணுகின்றார்கள். மேலும் தொடரும் மாணவர் எழுச்சி, உலகளாவிய அளவில் தொடரும் மாணவர் எழுச்சி மக்கள் மத்தியிலும் உலகளாவிய அளவில் முற்போக்கு சக்திகள் மத்தியிலும் ஒரு பெரிய கேள்வியொன்றை, அதாவது வியட்நாம் போர்க்காலத்தில் இருந்தது போன்ற ஒரு எழுச்சி சூழ்நிலையை அல்லது இந்த அரசுகளை கேள்வி கேட்கும் ஒரு நல்ல பழக்கத்தை உருவாக்கியுள்ளது என்றும் சொல்லலாம். மேலும் ஹிஸ்புல்லா தொடர்ந்தும் இஸ்ரேலின் ஒரு பாகத்தை குறிவைத்து தனது தாக்குதல்களை நடத்தி வருகின்றது. இவற்றினூடாக இந்த இந்த கடந்த ஜி டுவெண்டி மாநாடு என்பது மிக மிக முக்கியத்துவம் பெறும் ஒரு மாநாடாக இப்போது மாறியுள்ளது.
இன்னொரு விடயத்தையும் பார்க்க வேண்டியிருக்கின்றது. மாறி வரும் இந்த சூழலில் இன்றைக்கு இந்த மசகு எண்ணெயினுடைய தேவை என்பது குறைந்து வருகின்றது, குறைந்து கொண்டு செல்ல போகின்றது என்ற ஒரு பார்வையும் இருக்கின்றது. அதற்கு காரணம் என்று வந்திருக்கின்ற இந்த எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ், எலக்ட்ரிக் வாகனங்கள் என்று சொல்லலாம். இந்த எலக்ட்ரிக் வாகனங்களுடைய தேவை முழு முற்றுமுழுதாக எரிபொருள் இல்லாமலேயே, அதாவது மசகு எண்ணெய் போன்ற எரிபொருள் இல்லாமலேயே பேட்டரி மின்கலம் மூலம் இயங்கி இயங்கக்கூடிய இந்த கார்கள் அல்லது அதை விட பெரிய வேன்கள் என்று சொல்லப்படுகின்றவை, ஏனென்று பேருந்துகள் கூட அந்த நிலைமைக்கு வந்திருக்கின்றன. இது அத அதனால் இது ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாது அல்லது மாறி வரும் உலகில் இனி மசகு எண்ணெயினுடைய அல்லது இந்த ஓயில் வார் என்பது வேறொரு கட்டத்தை அடையும் அல்லது வேறொரு பார்வைக்கு சென்றுவிடும் என்ற ஒரு புரிதலும் இருக்கின்றது. இது பற்றி இந்த Petrodollar அக்ரிமெண்டில் இது என்ன மாதிரியான தாக்கத்தை செலுத்தப் போகின்றது?
நிச்சயமாக நீங்கள் சொல்பவை கணிப்பிக்குரிய உண்மைகள். ஆனால் இந்த முதலாளித்துவ பொருளாதாரத்தில், அதுவும் இரு துருவங்களாக ஏகாதிபத்திய கூட்டணிகள் உலக காலனித்துவ மறுபங்கீட்டுக்காக தங்களுக்குள் அடித்து கொள்ளும் இந்த சூழ்நிலையில் முப்பது ஆண்டுகள், ஐம்பது ஆண்டுகள், இல்லை ஐந்து ஆண்டுகள் கூட மிக முக்கியமான ஒரு காலப்பகுதியாக மாறும். மேலும் இந்த ஜி டுவெண்டி மாநாட்டில் உலகளாவிய உயிரி எரிபொருள் கூட்டணியை குளோபல் பயோ ஃபியூல்ஸ் அலையன்ஸ் உருவாக்குதல் என்பதும் ஒரு பேசுபொருளாக இருக்கின்றது. மேலும் இலங்கை போன்ற வெப்ப வலய நாடுகளில் அல்லது காற்று அதிகமாக கிடைக்கும் நாடுகளில் இந்த இந்த சோலார் மின்சாரம் மற்றும் விசிறி மின்சாரம் போன்றவற்றினூடாக மின்சார தேவைகளை ஈடு செய்வதற்கு அதானி குழுமம் போன்ற இந்தியாவின் செல்ல குழந்தைகள் அல்லது பகாசுர கம்பெனிகள் நிறைய மூலதனங்களை செய்து வருகின்றன. இவற்றை ஒட்டியே, அதாவது இந்தியாவின் மக்களுக்கு கேடுகட்டாலும் என்ன, மோடி அவர்களுக்கு கல்யாணம் இல்லாமல் போகலாம், குழந்தைகள் இல்லாமல் போகலாம், ஆனால் அவரது செல்ல குழந்தைகளாக வலம் பெறும் அதானி அம்பானி குழுவினரின் நன்மைகளை தூக்கி பிடிக்கும் மோடி அரசு மூன்றாவது முறையாக அரசு கட்டில் ஏறியுள்ளது. கடந்த செப்டம்பரில் நடைபெற்ற ஜி டுவெண்டி மாநாட்டிலும் ஒரு மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு விருந்தினராக அவர் இருந்தார். அங்கு என்ன நடந்தது என்பதனை கொஞ்சம் பார்ப்போம் நாங்கள். அதில் முக்கியமாக ஆப்பிரிக்க யூனியனை ஜி டுவெண்டி நாடுகள் கூட்டமைப்பில் இணைப்பது, உக்ரைன் போருக்கு ஆதரவான தீர்மானம் மற்றும் உலகளாவிய உட்கட்டமைப்பு மற்றும் முதலீட்டுக்கான கூட்டமைப்பை Partnership for Global Infrastructure and Investment P G eleven வலுப்படுத்துதல், இந்தியா மத்திய கிழக்கு ஐரோப்பிய யூனியன் பொருளாதார வழித்தட India Middle East Europe corridor I M E C திட்டத்தை நிறைவேற்றுதல் மற்றும் டிஜிட்டல் பொது கூட்டமைப்பை டிஜிட்டல் பப்ளிக் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டிபிஐ உருவாக்குதல், சர்வதேச நிதி நிறுவனங்களை மறுசீரமைத்தல். சர்வதேச நிதி நிறுவனங்களை மறுசீரமைத்தல் என்னும்போது தவிர்க்க முடியாமல் நாங்கள் பிறந்து வளர்ந்த எங்கள் தேசம் ஞாபகத்துக்கு வருகின்றது. எங்களுடைய நாட்டின் மிக பிரபலமான கருத்துப்பட ஓவியரான சிக்காரா அவர்களுடைய கருத்துப்படி ஒரு கிளிஃபில் தடுமாறிக்கொண்டிருக்கும் ஒரு ஒரு பேருந்து வண்டியாகத்தான் இலங்கையின் பொருளாதாரம் இருக்கின்றது. அந்த கிளிஃப் அல்லது அந்த மலை முகடு அல்லது அந்த மலை முயற்சி முச்சிதான் ஐஎம்எஃப் சர்வதேச நாணய நிதியம் என்று அவர் அண்மைய கருத்துப்படம் ஒன்றில் சித்தரித்திருக்கின்றார். இதுபோல வரி அமைப்பை புனரமைத்தல், அதுவும் இந்த ஜி டுவெண்டி மா சம்மேளனத்தில் பேசப்பட்டது. எங்களுடைய தேசத்திலும் இந்த ஐஎம்எஃப் கடனை திருப்பி கட்ட பல்வேறு வரி வசூலிப்புகளை ரணில் அரசு அறிமுகப்படுத்தி வருகின்றதாக முகப்புத்தகத்தில் இனமொன்றின் குரல் பக்கத்தில் ஒரு நீண்ட பட்டியல் வழங்கப்பட்டுள்ளது. வாடகைக்கு வீடு வழங்கினாலும் வரி, வாடகைக்கு வீடு வழங்காமல் வீட்டை பூட்டி வைத்திருந்தாலும் வாடகையை கணக்கிட்டு அதற்கு வரி என்று வரிமேல் வரி விதிக்க எங்களுடைய மேற்குலகின் காதலன் அல்லது மேற்குலகின் அன்பர் ரணில் அரசு தீவிரமாக உழைத்து வருகின்றது. அடுத்ததாக இந்த ஜி டுவெண்டி சம்மேள சம்மேளனத்தில் உலகளாவிய சுகாதார கூட்டமைப்பை உருவாக்குதல் ஆகியன அடங்கும். மேலும் உலகளாவிய உட்கட்டமைப்பு மற்றும் முதலீட்டிற்கான கூட்டமைப்பை வலுப்படுத்துதல், சீனாவின் உலகளாவிய உட்கட்டமைப்பு திட்டங்களுக்கு சவால் விடும் போட்டி அமெரிக்க தொடர்ச்சியாகவே இதனை நாங்கள் பார்க்க வேண்டியுள்ளது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ட்ரம்ப் அரசு ப்ளூ டாட் நெட்வொர்க், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பைடன் ஆட்சியில் மேலான உலகத்தை கட்டியமைப்பது, partnership for global infrastructure and investment, இது போன்ற விடயங்கள் எல்லாம் இந்த இந்த ஜி டுவெண்டி மாநாட்டின் ஊடாக மோடி அவர்களுக்கு உருவேற்றப்பட்டு கிட்டத்தட்ட சீனாவோடு அமெரிக்கா மோதுவதற்கு பதிலாக இப்போது எதுவிதம் ரஷ்யாவோடு அமெரிக்கா மோதுவதற்கு பதிலாக கொம்பு சீவப்பட்ட காளையாக உக்ரைன் போர்க்களத்தில் நிற்கின்றதோ அதுபோல இந்தியாவை தயாரிக்கும் ஒரு முயற்சி என்றும் ஆவல ஆர்வலர்கள், அரசியல் ஆர்வலர்கள் பேசிக்கொள்கின்றார்கள்.
ஆனால் இந்தியா என்ன சொல்வது, ராஜீவ் இந்திரா இந்திரா அரசு ஒரு சோவியத் சார்பான அரசாக இருந்திருக்கின்றது. ராஜீவும் அதனை தொடர்ந்திருக்கின்றார். அதற்கு பின்னராக வந்த அரசுகள் ஒரு அணிசேரா நாடுகளின் கொள்கையை தானே கடைபிடித்தன. அது இது முக்கியமானதாக இருக்கின்றது. ஏனென்றால் இந்தியா இந்தியாவிற்கும் சைனாவிற்கும் இருக்கும் பிரச்சனை அல்லது இந்த புவிசார் அரசியலை வைத்துக்கொண்டு தமிழர்கள் சுழியோடலாம் என்று தான் தமிழர் தரப்பும் தமிழர் அரசியல் தரப்புகளும் வாய்ச்சாடல் விட்டு கொண்டிருக்கின்றனர். ஆனால் உண்மையாகவே இந்தியா இந்தியாவும் சைனாவும் என்பது நேரெதிராக நின்றாலும் அவர்களுக்குள் ஒரு நெகிழ்வுத்தன்மையும் இருக்கின்றது. தெற்காசியா பரப்பில் ஒன்றில் இந்தியா அல்லது சைனா ஆதிக்கத்தில் இருக்க வேண்டுமே ஒழிய தங்களை மீறி ஒரு சக்தி அங்கு வளரக்கூடாது என்பதில் அவர்கள் மிக கவனமாக இருப்பது தெரிகின்றது. அதாவது மேற்கினுடைய நலனாக இருக்கலாம் அல்லது அமெரிக்காவினுடைய நலனாக இருக்கலாம், அது இந்தியா ஊடாக அங்கு செயல்படுவதுதான் தெற்காசிய பிராந்தியத்தில் வழக்கமாக அல்லது அந்த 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 நிலையில் தான் அது இருந்து கொண்டிருக்கின்றது. நமது போராட்டம் கூட எவ்வாறு அளிக்கப்பட்டது என்பதன் பின்னணியிலிருந்தும் அதனை நாங்கள் புரிந்து கொள்ளலாம். இவ்வாறு இந்தியா உக்ரைன் போருக்கு ஒரு ஒரு நிலைப்பாடு எடுக்கும், ரஷ்யாவிடம் இருந்துதான் மத எண்ணெயை மசகு எண்ணெயை வாங்கும்.
எண்ணெயை வாங்கி
ஒரு ஒரு இவ்வாறான ஒரு நெகிழ்வுத்தன்மையோடு தான் இரு பக்கமும் என்ன சொல்வது, இருதலை கொள்ளி பாம்பு என்று சொல்ல முடியாது, ஒரு தலையும் வாலும் காட்டிக்கொண்டிருக்கும் ஒரு நிலைப்பாட்டுடன் தான் இந்தியா இயங்கிக் கொண்டிருக்கின்றது. இது சாத்தியப்படுமா நீங்க சொல்லுகின்றபடி?
எப்போதுமே இந்தியா இப்படித்தான் இருந்து வந்தது. இருதலை கொள்ளி எறும்பாக இல்லை. ராமன் ஆண்டாலும் ராவணன் ஆண்டாலும் நமக்கு ஒரு கவலை இல்லை என்பது போல இந்த இந்த சோவியத் யூனியன், அமெரிக்கா என்று உலகம் இரட்டை துருவமாக இருந்த போதும் நேரு தலைமையிலான அரசு சோவியத் யூனியனிடமிருந்து அதிக உதவிகளை பெற்று வந்தது. அமெரிக்காவோடும் பேசி வந்தது. அணிசேரா நாடுகளுக்கும் தலைவராக இருந்தது. பின்பு குருச்சேவ் திரிவுவாதம் ஏற்படுத்தப்பட்ட போது குருச்சேவ் நல்லவர் என்று மேற்குலகில் அவரை விற்கும் க கைங்கரியத்தையும் நேரு அரசுதான் செய்து வந்தது. அதுபோல ஈழ விடுதலை போராட்டத்தை கருவறுப்பதிலும் நீங்கள் குறிப்பிட்டது போல சீனாவும் இந்தியாவும் ஒருங்கிணைந்துதான் செயற்பட்டது. எங்களுடைய அரசியல்வாதிகளை நீங்கள் விட்டுவிடுங்கள், அவர்களுக்கு குளத்தில் நீரே தேவையில்லை, அவர்கள் வெறும் தரையில் நீச்சல் அடிக்கக்கூடியவர்கள். அவர்களை நாங்கள் இன்னொரு தடவை முழுமையாக பார்த்துக்கொள்வோம். இன்னொரு விடயத்தை அவதானிக்க வேண்டும். இந்த நாற்பத்தெட்டாவது ஜி செவன் நாடுகளால் கூட்டமைப்பு உருவாக்கப்பட்டது. இந்த ஜி டுவெண்டி விரிவுபடுத்தப்பட்டு வலுப்படுத்தப்படும். எதிர்காலத்தில் உலகளாவிய உட்கட்டமைப்பு திட்டங்களுக்கு சக்தி அளிக்கவும் கட்டுப்படுத்துவதும் இதனுடைய திட்டமாக இருக்கும். இதனுடைய நீட்சியாக பருவ மாற்றத்தை கட்டுப்படுத்துதல், பசுமை ஆற்றல் திட்டங்கள், சிக்ஸ் ஜி நெட்வொர்க், செயற்கை நுண்ணறிவு, சைபர் பாதுகாப்பு திட்டங்கள், சுகாதார கூட்டமைப்பு திட்டங்கள், ஒம்னிவோர் அக்ரிடெக் உள்ளிட்ட புதிய வேளாண் தொழில்நுட்ப திட்டங்களின் மூலம் அமெரிக்காவின் உலக மேலாதிக்கத்தை புதிய காலனிய திட்டங்களை கட்டுப்படுத்தி கண்காணிக்கும் மையமாக இது இருக்கும். இதில் குறிப்பிட்ட விஷய மிக கவனமாக நாங்கள் குறித்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்றால், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை இதற்கான வரவு செலவு திட்டத்திற்கு அறுநூறு பில்லியன் டாலர்கள் ஒதுக்கப்பட்டுள்ளது. மேலும் இன்னும் கவனமாக குறித்து கொள்ள வேண்டிய விடயம் என்னவென்றால், சீனாவின் இந்த பிரிக்ஸ் அல்லது சீனாவின் ஆசியா, ஆப்பிரிக்கா, ஐரோப்பாவை இணைக்கும் தரைமார்க்க திட்டத்திற்கு ஆயிரத்தி முந்நூறு பில்லியன் டாலர்கள் ஒதுக்கப்பட்டுள்ளது. மீண்டும் மேலதிக செய்திகளுடன் உங்களை விரைவில் சந்திப்போம்.
நிச்சயமாக இன்று நம்முடன் இணைந்திருந்து பல்வேறுபட்ட செய்திகளையும் எங்களுக்கு பகிர்ந்திருந்தீர்கள். தொடர்ச்சியாக இந்த Petrodollar அக்ரிமெண்ட் என்ற தாக்கத்தை செலுத்துகின்றது என்பதும், தொடர்ச்சியாக இந்த உலக அரங்குகளில் ஏற்பட்டுகின்ற மாற்றம் பற்றியும் நாங்கள் பேசலாம். நன்றி, வணக்கம்.